ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் இருந்து அப்டேட் செய்திருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் அப்டேட்ஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வருகின்ற ஜனவரி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் நடைபெற போகுது. இந்த சொர்க்கவாசல் திறப்புக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றின ரெவ்யூ மீட்டிங் நேற்று ஈவினிங், அதாவது தேர்ஸ்டே ஈவினிங், திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய EO அவர்கள் CVSO Sri Sridhar அவர்களுடன் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய அந்தந்த டிபார்ட்மெண்ட் தலைவர்களோட வெங்கையா சௌத்ரி அவர்கள் தேர்ஸ்டே ஈவினிங் அன்னமயா பவன் பில்டிங்கில் ரெவ்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. பக்தர்களுக்கு எந்த விதத்திலையும் இன்கன்வீனியன்ஸ் ஏற்படாத வகையில் 2025ஆம் ஆண்டு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருக்காங்க. பக்தர்கள் ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் வைத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் திருமலையில் மூலவர் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ப்ரெஸ் ரிலீஸில் அப்டேட் செய்திருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான ரெவ்யூ மீட்டிங், நேற்று நடந்த ரெவ்யூ மீட்டிங்கோட ஹைலைட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் 2025 ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும். செகண்டு, இதற்கான இலவச தரிசன டோக்கன்ஸ் அல்லது கீழ் திருப்பதியில் 8 இடங்களில், அதாவது 8 லொக்கேஷனில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் அல்லது திருமலாவில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் இஷ்யூ செய்யக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டோட்டலாக கீழ் திருப்பதியில் 8 இடங்களும் திருமலா ஒரு இடம், டோட்டலாக 9 லொக்கேஷனில் SST tokens பக்தர்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு ஒன், ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடிய இந்த 9 பிளேஸ்லேயும் பக்தர்களுக்கு கண்டினியூஸாக டீ, காஃபி, மில்க் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் தந்திருக்காங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி நடைபெறக்கூடிய 10 நாட்களும் பக்தர்கள் ஃப்ரீ டோக்கன்ஸ் அல்லது ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் வைத்திருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் மூலவர் தரிசனத்துக்கு திருமலைக்கு அலோ பண்ணப்படுவார்கள். ஸோ பக்தர்களான நம்மக்கிட்ட ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இருக்கணும் அல்லது டிக்கெட்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே திருமலைக்கு விசிட் செய்யவும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாம் திருமலைக்கு போகலாம். திருமலையில் எந்த இடத்துலையும் போய் சுற்றி பார்க்கலாம். ஆனால் மூலவர் தரிசனம் மட்டும் செய்ய முடியாது. ஃபிஃப்த்து ஒன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலவச தரிசன டோக்கன்ஸ் பெற்ற பக்தர்களுடைய ஆதார் கார்டை செக் பண்ணி அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஸ்லிப்பில் தரிசனத்துக்கான டேட்டும் டைமும் அலாட் பண்ணி தருவாங்க. அந்த அலாட்டான டேட்டுக்கு மட்டும் திருமலைக்கு போனால் போதும். அப்போ மட்டும்தான் அலாட்டடான டேட் அண்ட் டைமுக்கு மட்டும்தான் பக்தர்களை திருமலையில் அலோ செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஜனவரி 10, 11, 12 இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் நீங்கள் வைகுண்ட துவார தரிசனத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த 3 நாட்களுக்குமான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் திருமலையில் ஜனவரி மாதம் 9ஆம் தேதியை இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ ஜனவரி மாதம் 9ஆம் தேதி டோக்கன்ஸ் வாங்கக்கூடிய பக்தர்கள் மட்டும் இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் உங்களுக்கு தரிசன டேட்டும் டைமும் மென்ஷன் பண்ணி தருவாங்க. ஸோ அவர்கள் மட்டும்தான் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றவர்களுக்கு 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் அதற்கு ரெகுலராக எப்பவும் போலேயே அடுத்த நாள் தரிசனத்துக்கு முதல் நாள் டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அவங்க அதே டைமுக்கு திருமலைக்கு போனால் போதும். நெக்ஸ்ட்டு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறக்கூடிய இந்த 10 டேஸும் விஐபி பிரேக் தரிசனம் கேன்சல் செய்திருக்காங்க. Except protocol VIPs, parents with infant தரிசனம், physically challenged person, NRI, defence, elderly தரிசனங்கள் டூரிங் இந்த 10 டேஸும் கேன்சல் செய்திருக்காங்க. கோவிந்த மாலை அணிந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான ஸ்பெஷல் தரிசன அரேஞ்ச்மெண்ட்ஸும் இல்லை அப்படின்னு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன்லி நம்மக்கிட்ட ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் தரிசனத்துக்கு அலோ செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த 10 நாட்கள், அதாவது துவார தரிசனம் நடைபெறக்கூடிய இந்த 10 நாட்களும் அட்வான்ஸ் ரிசர்வேஷனில் புக் செய்யக்கூடிய ரூம்ஸ் அனைத்துமே கேன்சல் செய்திருக்காங்க. திருமலையில் இருக்கக்கூடிய லட்டு கவுண்டர்ஸில் இந்த 10 டேஸும் தேவையான லட்டுகள் அவைலபிளாக இருக்கும். ஸோ பக்தர்கள் எந்த விதமான இன்கன்வீனியன்ஸும் ஏற்படாத வகையில் சேல்ஸுக்கு தேவையான லட்டுகள் ஸ்டாக் வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10 டேஸும் நாள் ஒன்றுக்கு 3.5 லட்சம் லட்டுகள் அவைலபிளாக இருக்கும். அடிஷ்னலாக 3.5 லட்சம் லட்டுகள் ஸ்டாக் வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்புக்கு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்னு இப்போ பார்க்கலாம். திருமலையில் இருக்கக்கூடிய போலீஸ் ஒத்துழைப்போட அனைத்து அரேஞ்ச்மெண்ட்ஸும் செய்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் பிளேசஸில் சைன் போர்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு பலகைகள் இன்ஸ்டாலேஷன் செய்யப்படுவதாக சொல்லியிருக்காங்க. திருமலையில் பொழியக்கூடிய எக்ஸ்ட்ரீம் கோல்டில் இருந்து பக்தர்கள் சஃபர் ஆகாமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. பவர் கட்டு ஏற்படாமல் இருக்க தேவையான நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸாக அன்னப்பிரசாதம் distribution, drinking water, tea, coffee, milk, snacks இந்த 10 டேஸும், அதாவது வைகுண்ட துவார தரிசனம் நடைபெறக்கூடிய இந்த 10 டேஸும் பக்தர்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. திருமலாவில் special parking facilities, traffic problems இல்லாத வகையில் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் செய்து தரப்படும் மற்றும் ஃப்ரீ பஸ்ஸஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்திருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. திருமலாவில் எலக்ட்ரிக்கல் அண்டு ஃப்ளவர் டெக்கரேஷனில் ஸ்பெஷல் அட்டென்ஷன் செய்திருப்பதாகவும் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. 3000 ஸ்ரீவாரி சேவாஸ், ஸ்கவுட்ஸ், கைட்ஸ் பக்தர்கள் இருக்கக்கூடிய க்யூ லைன்ஸில் மேனேஜ் செய்வதற்கு சேவைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. நேற்று தேர்ஸ்டே ஈவினிங் அன்னமயா பவன் பில்டிங்கில் நடந்த ரெவ்யூ மீட்டிங்கில் வைகுண்ட துவார தரிசனத்துக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இது எல்லாம் அப்படிங்கிறது டிடிடியோட ப்ரெஸ் ரிலீஸில் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. நேற்று 59,564 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. 24,905 பக்தர்கள் முடிக்காணிக்கையும் 4.18 கோடி மலையப்ப சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாகவும் தந்திருக்காங்க. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 20 hours outline of Krishnateja guest house வரைக்கும் பக்தர்கள் ஸ்டாண்டிங்கில் நின்று சுவாமி தரிசனம் வந்து பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.